ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி யூடியூப்பில் ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். சர் டேவிட் அட்டன்பரோ பிபிசியில் ரொம்ப ஃபேமஸ் கரஸ்பாண்டன்ட் அவர்.
அழகா சொல்லுவாரு.
ஆமாம், இயற்கையை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அவருக்கு வயசு என்ன தெரியுமா?
ம்.
தொண்ணூற்றி எட்டு.
அப்பா! என்ன தெளிவு!
இன்னும் ஆமாம், இன்னும் ஆக்டிவாக இருக்கார்.
ம்.
அது கேட்டப்போ அவர் சொல்கிறது என்னென்னா, நான் இயற்கையோட ஒன்றா இருக்கிறதுனால தான் நான் ஆக்டிவாக இருக்கேன் அப்படின்னாரு. அவர் ஒரு பிளான்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார். பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு டம்பிள் வீடுன்னு சொல்லுவாங்க. டம்பிள் வீடுன்னா பார்த்தா நிறையா குச்சி மாதிரி சுற்றிக்கிட்டு பெரிய பாலாட்டம் இருக்கும்.
ம்.
காற்றுல வந்து அப்படியே அடிச்சுக்கிட்டே போகும், ஒரு இடத்துல இருக்காது.
ம்.
நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் வேஸ்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது இன்னும் இந்த வைக்கல்லாம் பறக்குது இல்லை, அது மாதிரி பறக்குதுன்னு நினச்சிட்டு இருப்போம்.
அந்த
அப்படி கிடையாது. ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்த பிளான்ட் அது செடி வந்து அது மாதிரி ஆகி கம்ப்ளீட்டாக வெறும் இந்த ட்ரையாக அந்த காற்றுல வந்து அப்படியே பிச்சுக்கிட்டு தனியாக போகும்.
ட்ரையா. ம்.
இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா இங்கிலீஷில் ரெசுரெக்ஷன் பிளான்ட், அதாவது திருப்பி மறு உயிர் பெறுற பிளான்ட்டுன்னு சொல்கிறது. இது இப்படியே போயிட்டுருக்கோம். ஏன்னா பாலைவனத்தில் வந்து மழை இருக்காது அவ்வளவு. ஸோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு ஓ வருஷக்கணக்கில் அது மாதிரி போயிட்டுருக்குமா. போயிட்டு மழை ஒன்று பேஞ்சதுன்னா அந்த இடத்துல அப்படியே நின்றுமா. மழை நின்ன உடனே, மழை பெஞ்ச உடனே அந்த இடத்துல நின்று இந்த மழை தண்ணியில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து இந்த கீழே வேர் வந்து வர ஆரம்பிச்சிருமா. அது மட்டும் இல்லை, அதுலேருந்து பூ வர ஆரம்பிக்கும். பூ வந்து இந்த விதை வந்து செதறி போய் திருப்பி அடுத்த ஸ்பீஷிஸ் வர்றதுக்கு.
ம். ம். செடிகள். ஆ.
அதனால தான் அதுக்கு வந்து ரெசரக்ஷன் பிளான்ட்னு பேர்.
ஆ.
அப்புறம் மழை நின்ன உடனே இது என்ன ஆகுமா, அது அந்த இடத்த விட்டு அப்படியே பிச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுமா. இது நான் ரெண்டு படம் போட்டிருக்கேன். ம் ஒன்று வந்து இந்த டம்பிள் வீடு எப்படி இருக்குன்றதுக்கு, இன்னொன்று வந்து இது எப்படி பூவாக மாறுறதுன்றதுக்கு வந்து செடி கொடி எங்கே பார்த்தாலும் கொத்து கொத்தாக அப்படியே பூவாக இருக்கும் அது மாதிரி.
ம். சுத்திட்டு போறது.
ஸோ இயற்கையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, வா மனுஷனுடைய வாழ்க்கை ஒன்று கிடையாது, மறுபிறவி உண்டு.
ம்.
அது எப்படி வரப்போகிறோம் எப்படி போக போகிறோம் நமக்கு தெரியாது. பட் மறுபிறவி உண்டு. இயற்கையில் மறுபிறவின்றது சாதாரணம். அதுக்கு நீ கூட சில எக்ஸாம்பிள் வச்சுருப்பியே.
ம். அதே மாரி ஆப்ரிக்காவுல தான் அ மீன்கள் மீன்கள் யூசுவலா தண்ணியில தான் இருக்கும்.
ம்
தண்ணி இல்லாட்டி போனா செத்து போயிரும்.
இது கிடையாது.
ஆனா, ஒரு சில மீனு பிப் ஃபிஷ்ஷுன்னு அதுக்கு பேரு.
ம்
அது வந்து என்ன பண்ணும், இந்த ட்ரையா ஆன அப்புறம் ஒரு தண்ணி இல்லாத ஒரு நேரத்தில முட்டைகள உட்டு, அது மேல களிமண்ண பூசி அப்படியே விட்டுட்டு போயிருங்க.
ம்.
இது வந்து எத்தன வருஷத்துக்கு கூட அது இருக்குமாம்.
ஆமா. ம்.
அது எப்ப மழை பெய்யுதோ, அப்ப வந்து இந்த முட்டைகள்லாம் வெடிச்சு மீனா போகுமாம்.
ம்.
என்ன ஒரு அழகான இது பாருங்க.
ஆமா. ம்.
அ அதே மாரி நம்ம வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு இதுக்கு போறோம். அ ஊருக்கு போறோம். ஓகே. அது திருவிழா சமயத்துல எல்லாரும் கூடுவோம்.
ஆமா.
அந்த கூடுற சமயத்துல இருக்க சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா?
கரெக்ட்டு.
அ அந்த பழைய கால நெனப்புகள்லாம் எ எண்பது வயசான எங்களுக்கெல்லாம் கூட அது சேர்ந்து இருக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும்.
இல்ல பழைய காலத்து மட்டும் இல்ல.
சொங்கு விளையாண்டது.
பழைய காலத்து மட்டும் இல்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நமக்கு வாழ்க்கையில வந்து நெறைய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் இருக்கும்.
ம்.
வருஷம் பூரா எவ்வளோ கவலைகள் இருக்கும்.
இருக்கும்.
ஆனா திருவிழா வரும்போது எல்லாத்தையும் ஒண்ணா வந்து சேரணும்னு பார்க்கும்போது, இந்த உறவு கொண்டாடும்போது, இந்த கவலையெல்லாம் நம்ம மறந்துடுறோம். அது ஒரு ரி ரெஃப்ரெஷ்மெண்ட் மாரி.
அது ஒரு புத்துணர்ச்சி புத்துணர்ச்சிப்பா.
ம், புத்துணர்ச்சி. கரெக்ட், ஆமா.
ஆ.
சொல்லுங்க.
அது எப்ப அந்த திருநா வரும்? அன்னமா திருநா எப்போ வரும்? அப்படின்னு மனசுக்குள்ள எப்பயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்பா. அ
ஆமா, கரெக்ட் தான். அதான் இயேசு என்ன சொன்னாரு?
அ.
எங்க நீங்க எல்லாம் சேர்ந்து ஒண்ணா கூடி ஜெபிக்கீங்களோ, அங்க நான் இருக்கேன் அப்படின்னாரு. கடவுள் இருக்கார். அது கடவுள் இருக்காருன்றது என்ன அர்த்தம்? இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியே அந்த இடத்துல இருக்குது. அதனால நம்ம என்ன மனசோட போய் அங்க வந்து எல்லாத்தோடயும் ஒண்ணா இருக்கும்போது, எல்லாத்துக்கும் நல்லா நடக்கணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணும்போது, அருமையான ஒரு
அதையே நம்ம நெனப்போம். ம்.
கரெக்ட், ஆமா. ம்.
ம். இந்த வாரம் இன்னைக்கு யார் யார் பிறந்த நாள கொண்டாடுறீங்களோ, திருமண நாள கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைய பிறந்த நாள கொண்டாடுதுகளோ, திருமண நாள கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்க ரெண்டு பேர் சார்பில் வாழ்த்துக்களும், வேண்டுதல்களும். அதே சமயம் நம்ம உடம்பு சரியா இல்லாம கஷ்டத்துல இருப்போம். தனிமையில வாடுவோம். எப்பயும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு வருத்தம் போய்கிட்டே இருக்கும். இவங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும், பலனும் கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே வேண்டுவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? Okay, thank you.